சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது விஜய்க்கு கொடுத்த சர்ப்ரைஸ், இதை பற்றி பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். விஜய் அதிமுகவில் இணைப்பதற்கும் இபிஎஸ் தீவிரம் காட்டி வருகிறார். அதாவது சமீபத்தில் அவரின் பிரச்சார கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் கொடி பறந்தபோது பிள்ளையார் சுழி போட்டது போட்டுவிட்டது என சூகாசமாக கூறுகிறார்கள். இதற்கு தமிழக வெற்றி கழகம் தரப்பிலிருந்து எந்த விளக்கமும் இதுவரை அளிக்கப்படவில்லை. பாஜக கூட்டணியில் விஜயை இணைப்பது தான் டெல்லி எழுதும் ஸ்கிரிப்ட் ஆக உள்ளது. அதனை ஒரு எடுத்துக்காட்டாக அசைன்மெண்ட் கூடுதலாக எடப்பாடி பழனிசாமி கொடுத்துள்ளார். கரூர் விவகாரத்தில் முடிந்த அளவிற்கு விஜய்க்கு உதவி செய்து அவரை வெளியில் கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம் என்ற ஒரு டார்கெட்டோடு இருந்திருக்காங்க. இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி திட்டங்கள் உள்ளது. ஏற்கனவே அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உள்ளது. தொகுதி பங்கீடாக பாஜகவை என்பது தொகுதி வாரியாக கேட்டுள்ளார்கள். அதில் ஐம்பது தொகுதிகள் கட்டாயம் பெற வேண்டும் என்ற பாஜக நினைக்கிறது. ஆனால் முறைப்படி போல இருபது தொகுதிகளோடு பாஜகவை சுருக்கி விட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் அதே போல நடக்கிறது. அதுபோல இல்லாமல் அதே சமயம் தலா ஐம்பது தொகுதிகள் வேண்டும் என்று இரு கட்சிகளும் கேட்டாலும் மீதி இருக்கக்கூடிய வெறும் நூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் மட்டும் அதிமுக போட்டியிடும் என்பதோடு எப்பொழுதுமே அதிமுக வரலாற்றில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் சரி, ஆதரவுகள் அதிகமாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவின் மடல் என்கின்ற அதிக தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுவதுதான் நோக்கம். தற்பொழுது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிலையில் இது குறித்து அறிவிப்பு விரைவில் வெளியே வரும் என தெரிவிக்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.